அந்த துணிவு இங்க யாருக்கு இருக்க வாய்ப்பில்லை மழையோ புயலோ வெயிலோ பனியோ எதையும் கடந்து போவார் இங்க நிற்கிற என் அன்பு சகோதரனுக்கு தெரியும் பல இரவுகள் முறங்காமல் படத்தை நடித்து முடித்து கொடுத்த கடும் உழைப்பாளி கடுமையான உழைப்பாளி அவரை பார்க்கிற போது இதுவரைக்கும் இந்த பின்னங்காலை வீசி பேக்க அடிக்கிறதுக்கு தமிழ்நாட்டில் எந்த நடிகரும் இல்லை அந்த காலின் அசைவின்று கிடப்பதை பார்க்கிற போது புரட்சிகரமான எண்ணற்ற வசனங்களை கையை உயர்த்தி விரலை நீட்டி பேசி அந்த கைகள் மடக்கப்பட்டு கிடக்கிற போது அழகு தமிழால் ஆவேச தமிழை அள்ளி வீசிய அந்த வாய்கள் மூடி மவுனித்து கிடக்கிறதை பார்க்கிற போது மனது பெரிதும் துயரற்று நொறுங்குகிறது எவ்வளவு தூரம் நடந்து கடந்து பயணித்து வந்த ஒரு பெருமகன் எந்த பின்புலமும் எல்லாரும் திரையுலகிற்கு வந்து சாதித்து தான் வாய்ப்பு பெற அலைந்தது போல வருங்கால தலைமுறை வாய்ப்பு பெற அலையக்கூடாது என்பதற்காக திரைப்பட நிறுவனத்தை தொடங்கி பல்வேறு இளைய கலைஞர்களுக்கு இயக்குநர்களுக்கு வாய்ப்பளித்த ஒரு பெருமகன் நான் அறிந்தவரை அமைச்சராக இருந்து மனுக்களை பெற்று மக்களின் குறைகளை தீர்த்தவர்களை தீர்த்தவர்களை விட ஒரு நடிகராக இருந்த அவர் மனுக்களை பெற்று மக்களின் குறைகளை தீர்த்தது சொல்லி முடிய நீங்கள் ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும் என அன்பு மக்களே சொந்தங்களே நம்முடைய கேப்டன் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி நிர்வாகத்தை செய்து வரல்ல அவர் தொட்ட உயரம் என்பது எதிர்கட்சி தலைவர் முறைக்குத்தான் ஆனால் மண்ணை வென்று அதிகாரத்தில் அமரவில்லை ஆனால் எத்தனை லட்சக்கணக்கான மக்களை வென்று அவர்கள் இதய சிம்மாசன சிம்மாசனத்தில் அரியணையிட்டு ஆட்சி செய்கிறார் என்பதை நீங்கள் பார்க்க முடியும் அவர் நலத்திட்டங்களை தீட்டி சட்டங்களை ஏற்றி மிக்சி தருகிறேன் கிரைண்டர் தருகிறேன் அண்டா தருகிறேன் குண்டா தருகிறேன் இலவச அறிவிப்புகளை அரைத்து மக்களின் மனதை வென்றவர் அல்ல இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் ஒரு மனிதனின் இறுதி பயணத்தில் கூடியிருக்கிறார்கள் என்றால் எத்தனை லட்சக்கணக்கான மக்களின் இதயத்தை வென்றிருக்கிறார் என்பதை நீங்கள் இதிலிருந்து அறிந்து கொள்ள முடியும் என் அருமை சொந்தங்களே கேப்டன் நல்ல மனிதர் என்ற வார்த்தையில் சுருக்கிவிட ஆகச் சிறந்த மனிதன் ஒரு தெய்வம் எப்படி வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வன் வானூரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் என்று பெருமகனார் தன் மறைமொழியில் நமக்கு போதித்திருக்கிறார் தெய்வம் என்பது எப்படி உண்டாகிறது உருவாகிறது அன்பிற்குரியவர்களே என் அருமை உடன் பிறந்தார்களே ஒரு மனிதனை நல்லவர் நல்ல மனிதன் ரொம்ப நல்லவர் ரொம்ப ரொம்ப நல்ல மனிதர் அதற்கு மேல வார்த்தை இல்லாத போது மனிதன் சொல்கிறான் அவன் தெய்வம் அப்பா போனவர் நம்முடைய கேப்டன் அவர்கள் என்பதை எவரும் மறுக்க முடியாது பசித்தவனுக்கு உணவிட்டவன் அவன் பார்வையில் தெய்வம் படிக்க வழியில் வழியின்றி நிற்பவனுக்கு படிக்க வைத்தவன் அவன் பார்வையில் தெய்வம் வேலையின்றி அலைந்தவனுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்தவன் அவன் பார்வையில் தெய்வம் அப்படி பல கோடிக்கணக்கான மக்களின் இதயங்களை வாழுகிற தெய்வம்தான் நம்முடைய கேப்டன் என்பதை யாரும் மறுக்க மறுக்கவும் மாபெரும் மனிதன் நடிகர்கள் அவரை போல பல ஆயிரம் பேர் தோன்றலாம் அவரை போல நடிக்கலாம் ஆனால் அவரை போல இது ஒரு சிறந்த மனிதன் பிறப்பது என்பது அரிதனும் அறிவு ஆகப்பெரிய பண்பாளன் ஏழை பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் சிறியவன் இவன் ப்ரொடக்ஷன் பாய் ஆயிடுச்சு சோறு போடுவன் ஆயிடுச்சு இவன் ட்ராலி தல்றவன் ஆயிடுச்சு இவன் வந்து ஆயிடுச்சு எந்த பாகுபாடும் கிடையாது எல்லாரும் அவருக்கு தான் அவர் என்ன உணவு உண்கிறாரோ அந்த உணவு அடுத்தவர் தட்டில் இருக்குதா என்று பார்க்கிற ஒரு பெருந்தகையாளன் பேரன்புக்காரர் நபிகள் நாயகன் சொல்கிறார் அடுத்தவன் பசித்திருக்கும் போது உணவு உண்ணாதீர்கள் என்று அடுத்தவர் பசித்திருக்கும் போது உணவு இல்லாத நபிகள் நாயகன் மொழி வழி வாழ்ந்த பிறந்தகை நம்முடைய கேப்டன் அவர்கள் என்பதை எந்த மகனும் அவரை அறிந்தவர் மறுக்க முடியாது இவ்வளவு பேரும் அவருடைய ரசிகர்கள் அல்ல ஆனால் அவர் நல்லவர் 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 என்ற செய்தி பரவி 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 மக்களின் மனதில் நிரந்தரமாக ஒரு இடத்தை பிடித்து வாழ்கிற நம்முடைய கேப்டன் அவர்கள் அவரை தமிழ்ச் சமூகம் கடைசி தமிழன் இருக்கிறவரை அவருடைய நினைவும் இருக்கும் அவருடைய புகழும் எனவே அப்படிப்பட்ட ஒரு மகத்தான மனிதன் மகனை நாம் இழந்திருக்கிறோம் என்ற துயரம் நம்மளை ஆட்டி படைக்கிறது அவரை இழந்து வாடுகிற அண்ணியார் அன்பு தம்பிகள் விஜய் பிரபாகரன் சண்முக பாண்டியன் என்னுடைய அருமையின் சகோதரர் சுதீஷ் அவருடைய குடும்பத்தார் உறவினர்கள் நண்பர்கள் கோடான கொடி கேப்டன் அவருடைய ரசிக பெருமக்கள் தமிழ் தமிழ்நூறும் நல்குலகத்தார் அனை நெஞ்சம் நிறைந்த என்னுடைய அண்ணன் அன்பு கேப்டன் அவர்களுக்கு என்னுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துகிறேன் நன்றி